திமுக வள்ளலாருக்கு வந்து ஒரு ஆராய்ச்சி நிலையம் கட்டுவேன்னு சொல்றது அது ஒரு நகைமுறைன்னு எடுத்துக்க வேண்டியதுதான். வள்ளலார் பெருமகனாருக்கு வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சி மையம் கட்டுவதை நாம் தமிழர் எதிர்க்கிறதா? நாம் தமிழர் கட்சி கோட்பாடும் வள்ளலார் கோட்பாடும் நேர்கோட்டில் இருக்கு. வள்ளலார் பெருமைகளை, வள்ளலார் ஒரு நிகழ்வை வந்து ஒன்றை ஒழித்துவிட்டு நான் ஒரு ஆராய்ச்சி நிலையம் கட்டுவேன் என்பது முற்ற முழுவாக புறம்பானது. வள்ளலார் கோட்பாடுகளுக்கு அது எதிரானதுன்னு நான் பார்க்கிறேன். வள்ளலார் சபை சார்ந்த நிறைய அமைப்புகள் இதுல எங்களோட சேர்ந்து இந்த போராட்டத்துல ஈடுபடுறதா இருந்தது. நீங்க அனுமதி கொடுக்கலனா கூட நாங்க அதை செய்வோன்றதுல நம்ம அண்ணன் வந்து போராட்டத்துக்கு திட்டமிட்டாங்க. வள்ளலார் அவர்களுக்கு கட்டப்படுவதால வள்ளலார் நெறிகளுக்கு நன்மையா இல்ல கெடுதலா? அப்போ ஒரு நன்மை விளைவிக்கும்னா ஏன் அதை வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்க்கணும்? இது போன்ற தேவைகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பேச வேண்டிய சூழ்நிலை இருந்தது. வள்ளலார் குறித்து பெரிய ஒரு ஆராய்ச்சியை செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருந்திருக்குமே ஆனால் இவ்வளவு காலம் ஆட்சியில் இருந்ததுல அப்படி செய்யாமல் இப்பொழுது செய்ய வேண்டிய நெருக்கடி ஏன் வந்திருக்கிறது? நீங்க அப்படி பாத்தீங்கன்னா தமிழ் சார்ந்த அரசியலுக்கு பதில் கொடுக்க வேண்டிய, ஈடு கொடுக்க வேண்டிய கட்டாயமும் நெருக்கடியும் திமுகவுக்கு வந்திருக்கு. நீதிமன்றத்தை போய் முறையா வாங்கிக்கிட்டு இந்த போராட்டத்தை இன்னும் வீரியமா, இப்ப நம்ம இந்த திட்டமிடலோட இன்னும் இரண்டு மடங்கு கூடுதலா திட்டமிட்டு இன்னும் பல அமைப்புகளை வள்ளலார் அந்த சன்மார்க்க நெறி சார்ந்த பல அமைப்புகளை சேர்த்து கொண்டு மிக வலிமையா நாங்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம். அப்படி முன்னெடுத்து அந்த பெருவெளியை நாங்கள் பாதுகாப்போம். அது எங்களுடைய தலையாய லட்சியமாக இருக்கும். நான் வள்ளலாருடைய மரணம் என்பது ஜோதி வடிவாயிட்டாரு, அவர் வந்து கடவுளோட கலந்துட்டாரு என்று வர்ணாசிரம கோட்பாட்டை ஆதரிக்கிறவங்க, சனாதனம் பேசுறவர்களால சொல்லப்படுகிறது. வள்ளலார் அன்றைய தினம் அன்றைய அந்த கடைசி நாள் என்று அறையிலேயே வைத்து கொளுத்தப்பட்டாரு. சனாதனம் பேசுபவர்கள், வர்ணாசிரம கோட்பாடு உள்ளவர்கள், இவர் இருப்பது சனாதனத்துக்கு கேடாக விளையும் அப்படின்ற முடிவு பண்ணி இந்த ஆன்மீக கோட்பாடு வளர்ந்துடக்கூடாதுக்காக அவரை கொளுத்தி விட்டார்கள்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கம்மா.
சார்? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எப்பயுமே நாம் தமிழர், அதாவது நாம் தமிழர்ல இருந்தே ஆரம்பிச்சுன்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய போராட்டங்கள், மக்களுக்கு தேவையான நிறைய கருத்துக்களை எப்பயுமே முன்னெடுத்து வைக்கிறதுல நாம் தமிழர் வந்து எப்பயுமே பின் வாங்கினதே கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது இப்போ கூட ஒரு போராட்டத்துக்கு பெர்மிஷன் கேட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பெர்மிஷன் வராததுனால அந்த போராட்டத்தை இப்போ வந்துட்டு கேன்சல் பண்ணிருக்கீங்க. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஆல்ரெடி நிறைய பிளான்ஸ் வச்சிருந்திருப்பீங்க. சோ அதெல்லாம் இப்ப சடனா கேன்சல் ஆகும்போது ஒரு பெரிய கேஆஸ் கிரியேட் ஆகும்ல.
கேயாஸ் கேயாட்டிக்ன்றதுக்கு அப்படி எதுவும் இல்லை. ஆனா இப்போ நாங்க எல்லாம் இன்னைக்கு கூடுறதா முடிவு பண்ணியிருந்தோம். மதியம் மூணு மணிக்கு மேல கூடுறதா முடிவு பண்ணியிருந்தோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை பெரிய அளவுக்கு கொண்டு போயிட்டு எதிர்ப்ப இப்ப நாம மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, அதையும் தாண்டி பல வள்ளலார் நிறுவனம் சார்ந்த அந்த சபை சார்ந்த நிறைய அமைப்புகள் இதுல எங்களோட சேர்ந்து இந்த போராட்டத்துல ஈடுபடுறதா இருந்தது. அந்த சூழ்நிலையில வந்து அனுமதி கொடுக்கப்படாது, அப்படி கொடுக்கப்படலைன்னு சொல்லப்பட்டது. அது மட்டும் கூட நம்ம அது அனுமதியை தாண்டி வழக்கு வந்தா கூட பரவாயில்ல, இது நம்ம இமீடியட்டா அதை உடனடியா வந்து அரசோட காதுகளுக்கு எட்ட வேண்டிய அல்லது ஓங்கி ஒலிக்க வேண்டிய சிக்கல், இது மக்கள் மன்றத்துக்கு எடுத்துக்கொண்டு போகணும் அப்படின்ற முயற்சியில் தான் நம்ம வழக்கு வாங்கினா கூட பரவாயில்ல, அனுமதி இல்லைன்னா கூட நம்ம இந்த இந்த நிகழ்ச்சி நம்ம செஞ்சிடணும், இந்த போராட்டத்தை செஞ்சிடணும் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்தோம். ஆனா முடிவெடுத்த சூழ்நிலை இன்றைக்கு காலையில தமிழகம் முழுவதும் வடலூர்ல தான் போராட்டம். வடலூர்ல கைது செய்யப்பட்டா பரவாயில்ல, கும்மிடிப்பூண்டியில இருந்து கைது நடந்திருக்கு. இப்போ கும்மிடிப்பூண்டில இருந்து கிட்ட இருக்கிற எல்லா தொண்டர்களும் எல்லா நாம் தமிழர் தம்பிகளும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறதுனால அந்த அவர்களுக்கு வந்து போறல, அவர்களுக்கு இது போராட்டத்துல பங்கெடுப்பதற்கான வாய்ப்பு இல்லாம போயிருக்குது. அது அடிப்படையில் என்ன சொல்லிடுறாங்க, ரொம்ப எளிதா வந்து இந்த தேர்தல் நடைமுறையெல்லாம் இருக்குது, தேர்தல் விதி நடைமுறையில இருக்கிறதுனால நீங்க அதை பண்ணக்கூடாது அப்படின்றது சொல்லப்படுது. இப்ப இந்த கேள்வியோட சேர்ந்து இன்னொரு கேள்வி இருக்கு, தேர்தல் விதி நடைமுறையில இருக்குன்னா இந்த வேலை மட்டும் எப்படி நடைமுறையில இல்லாம இருக்குதா? அப்போ அது அந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குதா? தற்காலிகமா இது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குதுன்றது அரசு சொல்லுது. ஆனா அரசு அதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட தானே செய்யுது, அதற்கான கட்டுமான பணிகளுக்கான முன்முயற்சி எடுக்க தானே செய்யுது. அப்ப நம்ம ஓங்கி அதை சொல்ல வேண்டிய தேவை ஏற்படுது. அதற்காக தான் நம்ம இந்த போராட்டம், நீங்க அனுமதி கொடுக்கலனா கூட நாங்க அதை செய்வோன்றதுல நம்ம நம்ம அண்ணன் வந்து போராட்டத்துக்கு திட்டமிட்டாங்க. இப்ப இப்ப நம்ம தம்பிகள் அங்கங்க வந்து தமிழகம் முழுவதும் தடுத்து நிறுத்தப்பட்டதால அனுமதி வாங்கிட்டு நீதிமன்றத்துக்கு போயிட்டு அனுமதி வாங்கிக்கிட்டு அதற்கு பிறகு ஒரு நாளை குறித்து இதை பெரிய அளவுல நடத்தணும் அப்படின்ற தீர்மானத்திற்கு நம்ம நாம் தமிழர் கட்சி வந்திருக்குது. அந்த சீமான் அப்படி முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது இதை நான் வந்து இப்போ இன்னைக்கு போராட்டம் பண்ண முடியல. இந்த நேரம் வந்து ஒரு பெரிய அளவிற்கு இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை ப பயன்ப செய்து மக்கள் மத்தியில இதோட தேவை என்ன, இதுல உண்மையே நியாயம் இருக்குதா, அரசு இது செய்ய வேண்டிய வேலை தானா, உண்மையிலேயே அப்படி ஒரு ஆராய்ச்சி மையம் வள்ளலார் அவர்களுக்கு கட்டப்படுவதால வள்ளலார் நெறிகளுக்கு நன்மையா இல்ல கெடுதலா, அப்போ நன்மை விளைவிக்கும்னா ஏன் அதை வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்க்கணும், இது போன்ற தேவைகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பேச வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அது பேசல, பேச இந்த போராட்டம் நிறுத்தப்பட்டதால ஒத்தி வைக்கப்பட்டதால நம்ம அதை பேச முடியல. ஆனா இதையே சந்தர்ப்பமா எடுத்துட்டு நான் இங்க இங்க பேசிட விருப்பப்படுறேன். இப்போ ஏன் வந்து இதை வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது? அதாவது வள்ளலார் பெருமகனாருக்கு வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சி மையம் கட்டுவதை நாம் தமிழர் எதிர்க்கிறதா அப்படின்ற கேள்வி வருதுல்ல. உண்மையிலே எதிர் எதிர்க்கிறதா? உண்மையில அப்படி எதிர்க்கல. அது எங்க கட்டப்படுவது அப்படின்றதுதான் கேள்வியா இருக்கு. ஆஹ் உண்மையிலேயே திமுகவிற்கு வள்ளலார் குறித்து பெரிய ஒரு ஆராய்ச்சியை செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருந்திருக்குமே ஆனால் இவ்வளவு காலம் ஆட்சியில் இருந்ததுல அப்படி செய்யாமல் இப்பொழுது செய்ய வேண்டிய நெருக்கடி ஏன் வந்திருக்கிறது? நீங்க அப்படி பாத்தீங்கன்னா அந்த தேவை என்ன ஏற்பட்டிருக்குதுன்னா, அது எப்பொழுதுமே வந்து நாம் தமிழர் கட்சி தமிழ் ஆளுமைகளுக்கு, தமிழ் முன்னவர்களுக்கு கொடுக்கிற முன்னுரிமை, அதன் மூலமாக ஏற்படுகிற தமிழ் சார்ந்த அரசியலுக்கு பதில் கொடுக்க வேண்டிய, ஈடு கொடுக்க வேண்டிய கட்டாயமும் நெருக்கடியும் திமுகவுக்கு வந்திருக்கு. அப்படி ஒரு நெருக்கடி வந்திருக்கிறதுனால அந்த நெருக்கடியின் பல கட் பல நகர்வா நகர்வு. இப்ப அவங்களே தமிழ் தேசியம் பத்தி சில இடங்கள்ல பேசுறாங்க, திராவிடத்திற்குள்ள தமிழ் தேசியமும் உள்ளடக்கும் அப்படின்னு கூட சில திராவிட முன்னேற்ற கழகத்தின் திரா திகாவை சேர்ந்தவர்கள் கூட பேசுறாங்க. அப்ப அது எல்லாம் என்ன பார்க்குது, இந்த நெருக்கடி ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவிற்கு ஏற்பட்டிருக்குது. அதை நோக்கி இதை நகரதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் நாம ஏன் அதை எதிர்க்கிறோம்னா, உண்மையிலே நீங்கள் கட்ட வேண்டிய தேவை இருக்கிறதா, ஒரு ஆராய்ச்சி நிலையம் ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்குதா? இருக்கிறது. இன்றைக்கும் வள்ளலாருடைய மரணம் என்பது ஜோதி வடிவாயிட்டாரு, அவர் வந்து கடவுளோட கலந்துட்டாரு என்று வர்ணாசிரம கோட்பாட்டை ஆதரிக்கிறவங்க, சனாதனம் பேசுறவர்களால சொல்லப்படுகிறது. நேர் எதிராக அதற்கு மாற்று கருத்தா வள்ளலார் அன்றைய தினம் அன்றைய அந்த கடைசி நாள் என்று அறையிலேயே வைத்து கொளுத்தப்பட்டாரு, அவர் வந்து கொல்லப்பட்டாரு, அவர் மரணம் இயற்கையான மரணம் இல்லை. இந்த சனாதனிகள், இந்த சனாதனம் பேசுபவர்கள், வர்ணாசிரம கோட்பாடு உள்ளவர்கள் அவர் சொன்ன நெறியான ஆன்மீக கருத்தை ஏற்க மறுத்து இவர் இருப்பது சனாதனத்துக்கு கேடாக விளையும் அப்படின்ற முடிவு பண்ணி அதற்கு எதிர்கருத்தை எப்படி புத்த மதத்தை வந்து இந்து மதம் எதிர்த்ததோ, அதாவது இந்த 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 மதங்கள் எதிர்த்ததோ, அதே போல வள்ளலாருடைய கோட்பாடுகள் இந்த சனாதனத்திற்கு எதிர்க்கா இருக்குது அப்படின்றதுனால இந்த கோட்பாடு வளர்ந்துடக்கூடாது, இந்த ஆன்மீக கோட்பாடு வளர்ந்துடக்கூடாதுக்காக அவரை கொளுத்தி விட்டார்கள், எரித்து விட்டார்கள், அறையிலேயே வைத்து எரிச்சிட்டு மறுபடியும் நான் கடவுளோட சேர்ந்துட்டாரு, ஜோதியில் ஐக்கியமாயிட்டாரு என்று சொல்லப்படுகிறது. அதே போல வள்ளலார் பல நேரங்கள்ல பல ஒரு ஒரு சூழல்லையும் முதல்ல ஆன்மீகத்துல அவரு சைவ நெறி தொடரும் போது ஒரு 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 கோட்பாட்டிலையும் அது தொடர்பான திருமுறைகளை அவர் எழுதினார். அதற்கு பிறகு அவரு இந்த மாதிரி வேண்டாம், வெள்ளாடை உடுத்தி வெறும் ஜோதி வழிபாட்டுக்கு வரும்பொழுது ஒரு வேறு விதமான கோட்பாடுகளை அவர் வரையறுத்துக்கிட்டு வந்தார். இப்ப கடைசியா அவர் சொன்ன அந்த கோட்பாடு படி அவர் என்ன சொல்றாருன்னா, இதற்கு முறை முன்னதாக நான் சொன்ன எல்லா கோட்பாடுகளும் அது சரியானவை அல்ல, இதுதான் நான் தெளிந்து சொல்லியிருக்க சித்தாந்தம் சொல்லியிருக்காரு. அந்த சித்தாந்தம் என்ன, அது இன்றைய சனாதனத்திற்கு, இந்து இன்றைய இந்து மத கோட்பாடுகளுக்கு, இன்று இன்றைய உயர்வு தாழ்வு போற்றுகிற இந்த கோட்பாடுகளுக்கு ஆதரவா இருக்கா எதிரா இருக்கா அப்படின்ற விஷயங்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனா படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது ராமர் கோயில்ன்ற மாதிரி எந்த இடத்துல சம அந்த சனாதன அந்த சன்மார்க்க நெறி பெருவெளின்னு ஒண்ணு இருக்காங்க. அந்த கோவில் முன்பாக நூறு நூறு ஏக்கர் கிட்ட கிட்ட நிலம் காலி நிலம் இருக்கு. அந்த காலி நிலத்துல தைப்பூசத்திற்கு அன்று வந்து லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் கூடினா எவ்வளவு பெரிய திடல் தேவைப்படும் நீங்க பாருங்க. அப்ப இந்த இருக்கிற திடல் தான் அதற்கான வாய்ப்பா இருக்கு. இப்ப இதுல கட்டடங்களை எழுப்பிட்டீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அங்க அந்த சத்திய ஞான சபை ஏற்படுத்தப்பட்டு அங்க அணையாத அடுப்பு ஏற்படுத்தப்பட்டு போர் வருவதற்கெல்லாம் உணவு அளித்து கொண்டே இருக்கிற இந்த பெரும் பணியை உலக உயிர்களுக்கு எனக்கு தெரிந்து வேற எங்கேயுமே உலகத்துல எந்த பகுதியிலும் இப்படி ஒரு அணையா அடுப்பு எல்லா இடத்துலையும் சோறு போடுன்ற கோட்பாடு செயல்பாட்டுல இல்லை, பேசப்பட்டிருக்கு. பல ஆன்மீக விரும்பிகளோட எண்ணமா அது இருந்திருக்கு. ஆனா எங்கேயுமே செயல்படுத்தப்படலை. ஆனா அதையும் தாண்டி இந்த இடத்துல செயல்படுத்திருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு தொடங்கி இன்னைக்கு நீங்க கணக்கு போட்டுக்க கிட்டத்தட்ட நூத்தி அறுபது ஆண்டுகளா இது போயிட்டு இருக்கு. நீங்க இப்படி ஒரு கட்டடத்தை அந்த இடத்துல ஏற்படுத்துவதன் மூலமாக அந்த நிகழ்வு, அந்த தைப்பூச நிகழ்வு தடைபடுமா படாதா? அப்படி ஏற்படுத்துகிற கட்டடங்கள் அங்க வந்துச்சுன்னா இந்த பெருவெளி நிகழ்ச்சி, இந்த தைப்பூச பெருவெளி நிகழ்ச்சியை எங்க நடத்துவாங்க? நீங்க அதுக்கு ஏதாவது அரசாங்கத்துல வேறு இடம் கொடுக்குறீங்களா? இந்த கேள்வி இருக்கு. ஏன் இந்த இடத்தை இந்த நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு வள்ளலாருக்கு ஒரு ஆராய்ச்சி நிலையம் கட்ட வேண்டும் என்றால் அதை நீங்கள் ஏன் வேறு நிலம் பார்த்து கட்டக்கூடாது அப்படின்றதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. ஆஹ் வள்ளலார் நாங்க எப்படி பார்க்கிறோம்னா, இப்ப நாங்களே இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. அது என்னன்னா, இப்ப அண்ணன் அடிக்கடி கேட்கிற கேள்விதான், நீ பாட்டில் இருக்கு தண்ணி வாங்கி குடிச்சிடுவ, ஒரு குருவி எப்படி குடு குடிக்கும், ஒரு மைனா எப்படி குடிக்கும், ஒரு மயில் எப்படி குடிக்கும், ஒரு புலி, ஒரு சிங்கம், ஒரு யானை, ஒரு காட்டுல வாழற குரங்கு எப்படி குடிக்கும்னு நாம எப்படி பேசுறோமோ, இதை நூத்தி அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வள்ளலார் பேசினாரு, அதை நினைச்சார். அதனாலதான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னார் வள்ளுவர் வள்ளலார். வாடிய பயிர் என்ன? வா ஏன் பயிர் வாடுது? பயிருக்கு தேவையான நீர் இல்லை, பயிர் பயிர் சாக போகுது, அது வாடுது, வருந்துது, அதனால அதை பார்க்கும் போதெல்லாம் வாடினாரு அப்படின்னு சொல்லக்கூடிய கோட்பாடு. அப்போ நாம் தமிழர் கட்சி கோட்பாடும் வள்ளலார் கோட்பாடும் நேர்கோட்டில் இருக்கு. இப்படி சொல்லலாம், அவர்களுடைய அடியொற்றி நாங்கள் எங்களுடைய கோட்பாடுகளை, உயிர்மனைய கோட்பாடுகளை, மானுட கோட்பாடுகளை நாம் தமிழர் கட்சி வடிவமைச்சிருக்கு. அவர் ஒரு படி முன்னே போய் நாங்க நாங்கள் உயிர்களுக்கு சொன்னா அவர் பயிர்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்காரு. அப்போ அவர்கள் அடி ஒற்றி நாங்க போறோம். வள்ளலார் சொல்லுவாங்க, வள்ளலார் வந்து தினமும் வந்து கடவுளை வழிபடுற நேரத்துல ஒரு நாள் வழிபடாம நிக்கிறாரு அங்க. ஏன் நிக்கிறாருன்னா, அவர் வழிபடுறதுக்காக விரித்து வைத்திருந்த விரிப்புல பூனை தூங்கி கொண்டிருந்தது. அந்த பூனை தானாக தூக்கம் கலைத்து எழுந்து போகிறவரை வழிபாட்டை தள்ளி வைச்சார். அது சொல்லுகிற செய்தி என்ன? அது சொல்லுகிற கருத்து என்ன? வழிபாடு முக்கியமா, ஒரு உயிரோட தூக்கம் முக்கியமானா, நாம் வழிபாட்டை விட ஆகச் சிறந்தது ஒரு உயிரினுடைய நன்மை தான், அதாவது தூக்கம், அந்த பூனையோட தூக்கம் தான் கருதிய மாபெரும் மனிதர் அவர். அப்பேற்பட்ட ஒரு மனிதருக்கு ஒரு வரலாற்று நீங்க ஒரு ஆராய்ச்சி நிலையத்தை கட்டுவீங்கன்னா அதை நாங்க ஏற்க தரோம். ஆனா வள்ளலார் இன்னொன்னு சொல்லியிருக்கார். வள்ளலார் எதை எதெல்லாம் பாவம் சொல்றாருன்னா, நல்லோர் மனத்தை நடுங்க செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீர் உள்ள குளத்தை தூர்த்தேனோ, இதெல்லாம் வள்ளலார் சொல்றது. இதுல எதை திமுக செய்யல? குடிவரி உயர்த்தலையா, கொள்ளை கொள்ளலையா, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோன்றான். இந்த இந்த காடு வளர்ப்புல, இந்த இந்த மர வளர்ப்புல, மரங்களை வெட்டுவதில் எவ்வளவு முனைப்பா இருக்கு. ஒரே ஒரு குளத்தை குடிக்கின்ற நீர் உள்ள குளத்தை தூர்த்தேனோன்னு அதெல்லாம் பாவம்னு சொல்றாரு. என்ன பாவம் நான் செய்தேன்னு பாடுறாரு. என்னை ஏன் இப்படி நீங்க வந்து இன்னும் பிறவி கடல் நீந்த விடாம என்னை தடுத்து தடுத்திருக்க, நான் இந்த இதெல்லாம் பாவத்தை பண்ணுனா அப்படின்னு கேட்கிறாரு. கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு சொன்னேனோ அப்படின்லாம் சொல்றாரு. இதுல எதை திமுக செய்யல? இப்படிப்பட்ட திமுக வள்ளலாருக்கு வந்து ஒரு ஆராய்ச்சி நிலையம் கட்டுன்னு சொல்றது அது ஒரு முரண், ஒரு நகை முரண் எடுத்துக்க வேண்டியதுதான் நம்ம. இருந்தாலும் அந்த முயற்சி நாம தடுக்க வேண்டிய தேவையில்லை. ஆனா அது செய்யப்படுற இடம் இடம் என்ன? வள்ளலார் பெருமைகளை வள்ளலார் ஒரு ஒரு நினைவு ஒன்றை ஒழித்து விட்டு, ஒரு நிகழ்வை ஒன்றை ஒழித்து விட்டு நான் ஒரு ஆராய்ச்சி நிலையம் கட்டுவேன் என்பது முற்ற முழுவாக புறம்பானது. வள்ளலார் கோட்பாடுகளுக்கு அது எதிரானதுன்னு நான் பார்க்கிறேன். அவருடைய கோட்பாட்டை மறைமுகமா அழித்தொழிக்கிற செய்தியா தான் நான் பார்க்கிறேன். அதனால இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். உரிய அனுமதி பெற்று அடுத்த வாரம் இல்லை, அடுத்த மாசம் இல்லை, இல்ல தேர்தல் நடைமுறை விதிகள்லாம் முடிந்த பிறகு கூட நிச்சயமா நாங்கள் அதுக்கான எதிர்ப்பை மிக கடுமையா பதிவு செய்வோம். அண்ணன் சொல்வது போல ஒருவேளை கட்டப்பட்டால் அது பழைய நிலைக்கு மாற்றப்பட்டு எப்பொழுதும் உள்ள போல பெருவெளி வழிபாட்டிற்கு அந்த இடங்கள் வைக்கப்படும். அதுதான் நாம் தமிழர் கட்சியின் அரசோட நோக்கமாக இருக்கும்.
அதாவது சார், தற்காலிகமா இந்த போராட்டம் நிறுத்தி தான் வைக்கப்பட்டிருக்கே தவிர கேன்சல் ஆகல அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல, கைவிடப்படலை, போராட்டம் கைவிடப்படலை.
கைவிடப்படல.
சட்ட போராட்டம் நடத்தி நம்ம நீதிமன்றத்துல போய் உரிய அனுமதி வாங்கி, இவங்க என்ன காவல்துறை என்ன பண்றாங்கன்னா திமுகல அனுமதி வர சொல்லுங்க சார், வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், எப்பயும் நம்ம செய்யறது தானே, நீங்க வாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்னு சொல்றாங்க.
ஓ.
சொல்லிட்டு கடைசி நாள் அன்று இல்லைங்க அனுமதி கிடையாது, மேலிருந்து ஒத்துக்கல, எஸ்பி ஒத்துக்கல, கமிஷனர் ஒத்துக்கல, இல்லை எங்களுக்கு மேலிருந்து ப்ரெஷரு, செக்ரட்டரியேட்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க, இதை நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் அது அதை அதை அப்படி சொல்லும்போது எந்த நிகழ்ச்சிக்குமே அண்ணன் சீமான் கலந்துக்கிற எந்த நிகழ்ச்சிக்குமே, எந்த போராட்டத்திற்குமே, எந்த பொதுக்கூட்டத்திற்குமே முன்கூட்டியே தட்டச்சு பண்ணி அனுமதி வழங்கப்படுதுன்னு எப்பயுமே கொடுக்கப்படாது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் அதெல்லாம் ஓரல் தானே சார், உங்களுக்கு தெரியாது சார், எவ்வளவு நாளா நீங்க நிகழ்ச்சி நடத்தின்னு தான் இருக்கீங்க, நாங்க என்ன தலையிட்டோமான்னு. ஆமா, அப்படித்தான் நடக்குது, அவங்க தலையிட மாட்டாங்க. ஆனா தேவைன்னா இது போல ஏற்பட்ட பிறகு அவங்களுக்கு தேவைன்னா அவங்க எஜமானர்கள் செக்ரட்டரியேட்ல இருக்கிற தலைமைச் செயலகத்தில் இருக்கிற அவங்க எஜமானர்கள் சொல்வேன்னா உடனே வாழை ஆட்டி கொண்டு நமக்கு கொடுத்த உத்தரவு, வாய்மொழி உத்தரவு, அனுமதியை ரத்து பண்ணுவாங்க, நீக்குவாங்க அதை. அப்ப இதையெல்லாம் நம்ம இந்த மாதிரி அந்த ரிஸ்கை நம்ம எடுக்க முடியாதனால நீதிமன்றத்தை போய் முறையா வாங்கிக்கிட்டு இந்த போராட்டத்தை இன்னும் வீரியமா இப்ப நம்ம இந்த திட்டமிடலோட இன்னும் இரண்டு மடங்கு கூடுதலா திட்டமிட்டு இன்னும் பல அமைப்புகளை வள்ளலார் அந்த சன்மார்க்க நெறி சார்ந்த பல அமைப்புகளை சேர்த்து கொண்டு மிக வலிமையா நாங்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம். அப்படி முன்னெடுத்து அந்த பெருவெளியை நாங்கள் பாதுகாப்போம். அது எங்களுடைய தலையாய லட்சியமாக இருக்கும் நான் சொல்கிறேன்.
சார், naam thamizhar katchi பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா களத்துல இறங்கி போராடக்கூடிய நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய தம்பிகள் வந்து அதிகமா தான் இருக்காங்க. இப்போ தேர்தல் விடுத்த தேர்தல் நடைமுறை வந்து அமுல்ல இருக்கு. ஆனா அது எல்லாரும் ஃபாலோ பண்றது இல்ல. மோடிலாம் பாத்தீங்கன்னா தேர்தல் விடுமுறையை தாண்டிதான் அவர் நிறைய கருத்துக்களை வந்து பிரச்சார மேடையில சொல்றாரு. அப்படி இருக்கும் போது மத்த கட்சிகள்லாம் பார்க்காம அதுல நாம் தமிழருக்கு மட்டும் இந்த விதமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு ஏன் அப்படின்றதா கேள்வியா இருக்கு. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த ரெண்டு ரெண்டு பழமொழி சொல்லலாம். ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு பழமொழி சொல்லுவாங்க. இப்ப யாரு நாங்கள் தான் வந்து ஊடக ஆதரவற்று, காவல்துறை ஆதரவற்று, இது நிர்வாக ஆதரவற்று, அரசியல் ஆதரவற்று நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் தான் எல்லா கட்சியும் எதிர்க்கிறோம். அதிமுக எதிர்க்கிறோம், பாஜக எதிர்க்கிறோம், காங்கிரஸ் எதிர்க்கிறோம். அப்ப நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம்னா இவர்கள் எல்லாம் மக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அப்படி எதிர்க்கிற ஒரு காரணத்தினாலேயே எங்களுக்கு எந்த விதமான அந்த தார்மீக துணைன்னுவாங்கல்ல, அதை நிற்க எந்த கட்சியும் தயாராகலை. அதை பயன்படுத்திக்கிட்டு இது திமுக இது போன்ற விளையாட்டுகளை இல்லை எந்த ஆளுங்கட்சியும் அப்படித்தான் செய்யும் நாங்க பார்க்கிறோம். ஒருவேளை நாங்கள் வந்தா அப்படி செய்ய மாட்டோம், அறம் சார்ந்துதான் நிக்கணும்ன்றது எங்களுடைய கோட்பாடா இருக்கு. அது ஒண்ணு. அதனால ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்னு naam thamizhar katchi இது போன்ற அரசியல் தாக்குதலுக்கு உள்ளாவது நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னொன்னு, அரசன் வீட்டு கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்கும். கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்காது, நமக்கு தெரியும். ஆனா அரசன் வீட்டு அம்மி கோழி முட்டையா இருந்தா அம்மிக்கல்ல கூட உடைக்கும்.
ஆமா
அது போலதான் எவ்வளவு மதம் மதத்தை மத துவேஷங்களை தூண்டும் விதத்துல ஐயா மோடி பேசினாலும் அது சம்பந்தமே இல்லாத அது மேல எந்த எந்த நடவடிக்கையும் இருக்காது. ஒரு சம்பிரதாயத்துக்கு ஒரு அறிவிப்பு அனுப்புவாங்க. அறிவிப்பு அனுப்பிட்டு அதை ஒரு கால அவகாசம் கேட்பாரு. அவகாசம் கேட்டு அதை அதை விட்டு வைப்பாங்க பல மாசம், எது தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகு. ஆனா சாதாரண மற்ற கட்சியை சேர்ந்தவங்களுக்கு ரெண்டு நாள் வந்து நீங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, பரப்புரை பண்ணக்கூடாது, தடை விதிப்பாங்க. அது இது என்ன பண்றது? அது மோடியோட பிரச்சாரம் என்பது அரசன் வீட்டு கோழி முட்டை, அது அம்மிக்கல்லை உடைக்கத்தான் செய்கிறது. காலம் வரும், அந்த முட்டையை நம்ம நசுக்குவோம், அதுக்கு காலம் வரும்.
சார், இப்போ இந்த தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ஜூன் நான்காம் தேதி தான் நடைபெறும். சோ அதை தாண்டி இந்த போராட்டங்களுக்குன்னு அனுமதி இல்ல. சரி, ஓகே, அனுமதி இல்லைன்னு தமிழக அரசும் சொல்லிடுச்சு, தேர்தல் விடுமுறைகளையும் அது கிடையாது. சோ அப்படி இருக்கும் போது டக்குன்னு அந்த போராட்டத்தை அறிவிச்சதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? தெரியும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் நீங்களே சொல்றீங்க. அப்படி அது தெரிஞ்சும் ஏன் இப்ப இந்த போராட்டத்தை பண்ணலாம்னு நம்ம இறங்குறோம்?
இல்ல இல்ல ரொம்ப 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 எளிய புரிதல். அது போராட்டத்துக்குரிய சிக்கலா இல்லையான்னு பாருங்க. என்ன இப்போ ஏன் தேர்தல் தேர்தல் நடத்தை விதிமுறை இருக்குல்ல, இதெல்லாம் ஏன் செய்யக்கூடாது? இதெல்லாம் அந்த விதியோட அர்த்தம் என்ன? அந்த விதியோட அடிப்படை பொருளே அப்படி ஏதாவது போராட்டத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு மக்கள் கவனத்தை ஈர்த்து அதன் மூலமா அந்த நேரத்துல வாக்கு வங்கியை பெருக்கி, அதாவது டிராமா கிமா பண்ணி யாரும் செஞ்சிடக்கூடாதுன்ற நோக்கத்துக்காக தான் தேர்தல் நடத்தை விதிமுறை வருது. அந்த நேரத்துல தான் உங்களுக்கு ஸ்கீம் கூட கொடுக்கூடாது, ஏதாவது ஒரு நலத்திட்டம் கூட.
தமிழ்நாட்டுல முடிஞ்சிருச்சே அப்படின்றதுக்காக நீங்க தேர்தல் போராட்டத்தை அறிவிச்சு
ஆமா, இது எந்த விதத்துல மத்த மாநிலங்களோட இது வந்து முட்டாளா இது முட்டாள்தனமா இல்லையா? அப்போ ஏன் இப்ப நான் கேட்கிறேன், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல கொண்டு போக கூடாதுன்னு முன்ன இருந்தது இல்ல, அதை எப்படி தளர்த்துனாங்க? அது தேர்தல் நடைமுறை விதி தானே, தேர்தல் நடத்தை விதிக்குள்ளதானே சேர்ந்தது, அதை எப்படி நீ நீக்கினாங்க? இப்போ இது ஒரு சிக்கல் இல்லை, இது மக்கள் சார்ந்த பிரச்சனை. இதை உரிய நேரத்துல இது மக்கள் மன்றத்தை கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கான எதிர்ப்பை பதிவு பண்ணணும், அதற்கான நகர்வை நாம் தமிழ். இதுல என்ன சிக்கல் தவறு என்ன இருக்கு? என்ன இது பெரிய கொலபாதக குற்றமா நீங்க சொல்லுங்க? ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு உரிமையை கேட்பது எந்த விதத்துல தவறாகும்? அதனால அது ஒரு விஷயமே இல்லை. ஆஹ் இப்போ ஒரு ஒரு ஆள் காலை கழுவிட்டு தினமும் வெளியே போயிட்டு வந்து காலை கழுவானா, ஆனா அந்த ஒரு காக்கா தள்ளி விட்டுடுமா. அது எப்பயுமே அது காலை கழுவி விடாம அந்த காக்கா தினம் தண்ணியை சொம்ப தள்ளி விட்டுமா. ஒரு நாள் காக்காவை ஏமாத்துறான் பாருன்ட்டு காலை கழுவிட்டு அப்புறம் வெளியே போனான். அது எப்படி வந்து மூளையற்ற வேலையோ, அது எப்படி மடமைத்தனமானதோ, அதை போல மடமைத்தனமானதுதான் இன்னமும் எங்களுக்கு தேர்தல் நடத்தையெல்லாம் இருக்குது, அமுல்ல இருக்குதுன்னு சொல்றது. அது ஒரு கேலி கூத்து, அவ்வளவுதான். இது அர்த்தமே இல்லாம இது போல தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்குன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை, தேவையா இருக்கு, அதான் நாங்க அறிவிக்கிறோம். நீங்க வழக்கு போட்டுக்குங்க நாங்க சொல்றோம். இப்பவும் கூட அது தேர்தல் ஆணையம் வழக்கு போட்டிருந்தாலோ அல்லது காவல்துறை வழக்கு வழக்கு போட்டிருந்தாலும் நம்ம அதை எதிர்கொள்ள தயாரா தானே இருக்கோம். அப்படித்தானே நாங்க இப்போ தயாராகி இன்றைக்கு போவதற்காக தயாரானோம். எது எங்களை தடுத்துன்னா எங்களை எல்லா இடத்துலையும் ஹால்ட் பண்ணாங்க. காலையிலேயே எட்டு மணிக்கு. இப்ப நான் வந்து கும்மிடிப்பூண்டி அருகில எனக்கு இருக்கு வீடு. அங்கேயே வந்து அங்க இருக்கிற ஆய்வாளர் போன் பண்ணி என்ன அழைக்கிறாரு, யார் யாரெல்லாம் போறாங்க கொஞ்சம் இது சொல்லுங்க சார், நாங்க நிறுத்துறோம்னா. நான் எனக்கு தெரியலங்க, பொறுப்பாளர் பேரே தெரியலங்கன்னு. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு த தகவல் வருது, இல்லை தம்பிகளெல்லாம் இந்த நேரத்தில் நிறுத்திட்டாங்க, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, மாதவரம் இது போன்ற பகுதிகளெல்லாம் இந்த இந்த நபர்களை கைது பண்ணாங்க. ஒரு இருபது இருபது பேர் அந்த பட்டியலை கொடுக்குறாங்க. அப்ப அப்படி என் இந்த பகுதியிலே எப்படின்னா சென்னை புறநகர் பகுதியில அப்ப எங்க அந்த பக்கம் வெளியெல்லாம் எப்படி எவ்வளவு பேர் நிறுத்திருப்பாங்க பாருங்க. அப்படி நிறுத்திட்டா போதுமான கூட்டம் இல்லாம அந்த போராட்டம் சிறப்பா இல்லாம போயிடுறதுக்காக இன்னொரு நாளை சரியா குறிச்சுக்கிட்டு நம்ம நடத்துவோம்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால நம்ம நடத்துவோம். இப்போ வள்ளலார் எப்படி வந்து ஒரு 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 பொது பிம்பமா நான் பாக்குறேன். அவர் ஒரு கடவுளராகவோ ஒரு மதத்தை சார்ந்தவரோ பார்க்கல, ஒரு பெரிய மானுட பற்றாளரா பார்க்கல. அவர் சொல்லுவது ஆன்மீகம் நான் நம்புறேன். கடவுள் ஏற்புன்றது வேறு, ஆன்மீகம்ன்றது வேறு.
கடவுள் நம்பிக்கை இல்லாத போ இல்லாதவர்களுக்கும் ஆன்மீகம் உண்டு. ஆன்மீகம்னா எதுன்னா, யாரோ ஒருத்தர் கண்ணில் வழிகிற கண்ணீர்கள் கண்ணீருக்காக உங்கள் மனது கசியுமே ஆனால் நீங்கள் நீங்கள் அந்த எண்ணம் தோன்றுதுல மனசுல, அதுதான் ஆன்மீகம். யாரோ ஒரு குழந்தை அழுவதற்காக, யாரோ ஒரு குழந்தை பசியால வாடுவதற்காக, எங்கேயோ ஒரு முதிய முதியோர் ஆதரவற்று இருப்ப இருப்பதால அதற்காக உங்க மனசு கசியுது, உங்க மனது கண்ணீர் விடுதுன்னு வச்சுங்களேன், கண்கள் கூட விட தேவையில்லை. அப்ப மனதுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுது இல்ல, அந்த எண்ணத்துக்கு பேர் நீங்க கருணை கருணைன்னு சொல்லலாம். அவர்களுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா, ஒரு உதவிக்கரம் நீட்ட முடியுமா, மனதளவில்லாத ஒரு ஒரு ஆதரவு கொடுக்க முடியுமா நம்ம நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணத்துக்கு பேர் தான் ஆன்மீகம். அப்படி பார்க்கும்பொழுது மதங்களை தாண்டிய, மனிதர்களை தாண்டிய, உயிர்களை தாண்டி வந்து ஆன்மீகம் பண்ணார். ஒரு பயிரில் இருக்கிற உயிரும் தனக்குள் இருக்கிற உயிரும் ஒன்றென வள்ளலார் நினைத்தனால்தான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினார். ஒரு உயிர், ஒரு மனிதன் வாடினால் எப்படி எப்படி கருதுவாரோ அப்படியே அவர் வந்து ஒரு பயிர் வாடிய போதும் கருதினார். அப்ப வாடிய போதெல்லாம், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளலாரை நான் மிகச்சிறந்த ஆன்மீகவாதியாக, மிகச்சிறந்த மானுட பற்றாளனாக, மிகச்சிறந்த உயிர்மனைவாதியாக நாங்கள் பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சியும் அதே வழியில் வழி அடியொற்றி போறதுனால அவருக்கு அவருடைய புகழுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ, அவருடைய புகழ் தடைப்படுவதை எந்த விதத்துல எதிர்க்க முடியுமோ அதற்கான எல்லா காரியங்களையும் நாம் தமிழர் கட்சி செய்யும்.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நிறைய கருத்துக்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க.
எவ்வளவு
நன்றி சார்.